நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும் அப்படின்னா என்னங்க பண்ணலாம்? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க. மேடம், எனக்கு கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும், என்ன செய்யலாம்? அதுவும் முக்கியமாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. So above one fifty. So L D L cholesterol level எனக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே, நூற்றி எண்பது, இருநூறு கூட ஒரு சிலருக்கு. இந்த கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு நம்ம என்னங்க செய்யலாம்? ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, தினம்தோறும் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரை நீங்கள் குடிக்கணும். ஒரு நாள் முழுவதும் அதை வந்து குடிச்சிக்கலாம். இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்க்குள்ளே இதை குடிச்சு முடிச்சிடணும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி தான் இருக்குது, அப்பப்போ குடிச்சிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல் அந்த மாதிரி குடிச்சு நம்ம முடிச்சிடலாம். இது தண்ணீரை குடிக்கிறதுனால என்னங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேறுவதற்கு இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, மெடிசனை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும் அப்படின்னா என்னங்க பண்ணலாம்? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க. மேடம், எனக்கு கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும், என்ன செய்யலாம்? அதுவும் முக்கியமாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. So above one fifty. So L D L cholesterol level எனக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே, நூற்றி எண்பது, இருநூறு கூட ஒரு சிலருக்கு நம்ம பார்க்குறோம். அவங்களோட ஏஜ் குரூப் அப்படின்னு எடுக்கும்போது எல்லாருக்குமே பிலோ ஃபார்ட்டி. ஸோ நிறைய பேருக்கு நாற்பது வயதிற்கும் குறைவான நபர்களுக்கு உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, உடல் பருமன் அதிகமாக இருக்குது. இந்த கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு நம்ம என்னங்க செய்யலாம்? ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். முதல் விஷயம் உணவு. ஸோ டயட்டில் நம்ம சேஞ்சஸ் பண்ணாத வரைக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் உங்களுக்கு குறையவே குறையாதுங்க. சில முக்கியமான சேஞ்சஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுலேயுமே ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். நீங்கள் நிறைய கார்போஹைட்ரேட் டயட்டாகவே எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ கவனம் தேவை. யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு ஏற்கனவே உங்களுக்கு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப சீக்கிரமாக கொலஸ்ட்ரால் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது செகண்ட் பாயிண்ட், யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் வர அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒபிசிட்டி. ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்குது, நீங்கள் உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கீங்க, ஏதோ ஒரு ரீசனுங்க, நான் நிறைய சாப்பிட்டெல்லாம் ஒன்றும் வெயிட் கெயின் ஆகலை, சரி பரவாயில்ல, உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் வெயிட் கெயின் இருக்கலாம். அந்த மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகிறதுக்கு, எல்டிஎல் லெவல் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக மெட்டபாலிசம்.
நார்மலாக உங்கள் உடலில் நடக்கக்கூடிய வளர்ச்சிதை மாற்றம் சரியாக நடக்கலை அப்படின்னும் போதும் என்ன ஆகுதுன்னா கொலஸ்ட்ரால் லெவல் உங்களுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. அடுத்த முக்கியமான ரீசன் லிவர். ஸோ உங்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது ஹெப்படோமெகாலி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரலில் வீக்கம் இருந்தாலோ இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர் இருக்குது, ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணுறீங்க, ஸ்மோக் பண்ணுறீங்க, டீ காஃபி நிறைய குடிச்சிட்டு இருக்கீங்க, அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றீங்க, ஜங்க் ஃபுட்ஸ், முக்கியமாக ஜங்க் ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸுங்க, பசிக்குதோ இல்லையோ நான் வந்து கேண்டீன் போகிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன், இது எல்லாமே உள்ளே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் டெய்லின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகிடும். ஸோ எல்டிஎல் லெவல் உங்களுக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இன்னொரு முக்கியமான விஷயம், இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள். உறக்கம் ரொம்ப முக்கியங்க. லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம் வர்றதுக்கோ கிட்னி இஷ்யூஸ் வர்றதுக்கோ இந்த தூக்கமின்மை அப்படின்றது ஒரு முக்கியமான ரீசன்னு சொல்லலாம். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ உணவு முறையாக இருக்கட்டும், இரவு நேரத்தில் தூக்கமாக இருக்கட்டும், நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். சரிங்க, இப்போது இந்த கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு என்னென்ன மூலிகைகள் நமக்கு இருக்குது, நேச்சுரலாக நீங்கள் எப்படி கொலஸ்ட்ரால் லெவலை குறைச்சி உடல் எடையும் குறைக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் லெவல் குறைக்கிறதுக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு பூண்டு ரொம்ப முக்கியங்க. இதில் இருக்கக்கூடிய அலிசின் என்ன செய்யுதுன்னா ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி. ஸோ இது நம்ம ரத்த நாளங்களில் கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எக்ஸஸாக அதிகமாக இருக்கக்கூடிய கொழுப்பு ரத்த நாளங்களில் எங்கேயும் போய் படியாமலோ இல்லை ஆர்கனில் விசரல் ஃபேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இந்த ஆர்கனில் போய் படியாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு இந்த பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மலை பூண்டு வாங்கிக்கோங்க. மலை பூண்டு காரமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்ம உடலில் செல் டேமேஜ் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் கேன்சர் செல்களோட க்ரோத் இல்லாமல் இருக்கிறதுக்கும் பூண்டு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சரி, இது எப்படிங்க பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான வழிமுறைகள் சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்ல பூண்டு ஊறுகாயாக போட்டுலாம் சாப்பிடவே வேண்டாம். ஊறுகாய் போட்டு சாப்பிடும்பொழுதும் அதுலேயும் அதிகமான எண்ணெய் உப்பு சேர்ந்து தான் உள்ளே போகுது. கொஞ்சம் அளவுக்கு நீங்கள் ஊறுகாய் சாப்பிட்டுக்கோங்க, அதிகமாக ஊறுகாய் சாப்பிடவே கூடாது. ஸோ அதுக்கு மாற்றா பூண்டை எப்படிங்க பயன்படுத்தலான்றதும் நான் சொல்கிறேன். கொஞ்சம் பூண்டு, ஒரு ஐந்து ஆறு பற்கள் பூண்டுங்க, இதனோட கொஞ்சம் சீரகம். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து அம்மியில் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருக்கணுங்க. இது என்னங்க பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அரை லிட்டர் தண்ணி, அரை லிட்டர் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த அரைச்சி வச்ச பூண்டு சீரகம் விழுத அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாயில் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ நேரங்க பாயில் பண்ணணும், ஒரு டென் மினிட்ஸ்.
ஸோ நல்லா பாயில் பண்ணி அப்படியே அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டி இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் இருக்கும். தினம்தோறும் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரை நீங்கள் குடிக்கணும். ஒரு நாள் முழுவதும் அதை வந்து குடிச்சிக்கலாம். இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்க்குள்ளே இதை குடிச்சு முடிச்சிடணும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி தான் இருக்குது, அப்பப்போ குடிச்சிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல் அந்த மாதிரி குடிச்சு நம்ம முடிச்சிடலாம். இது தண்ணீரை குடிக்கிறதுனால என்னங்க பலன்? பூண்டு நீர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூண்டு நீரை நீங்கள் குடிக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்குது. வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கெட்ட கொழுப்பை குறைப்பதற்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பூண்டை வச்சே நம்ம பேட் கொலஸ்ட்ரால் குறைக்கலாம். ஃபேட்டி லிவர் குறையும், வெயிட் லாஸ் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம் பைனாப்பிள். பைனாப்பிளும் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னா பைனாப்பிளும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அந்த பீசஸை தண்ணீரில் ஒரு டூ லிட்டர்ஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு அதை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரும் இதே மாதிரி குடிச்சிட்டு வாங்களேன், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கெட்ட கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேறுவதற்கு இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, மெடிசனை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திப்பிலி, சிற்றரத்தை, சோம்பு இந்த மூன்று மூலிகை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம கிளினிக்லேயும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு இந்த மூன்று மூலிகை தாங்க பயன்படுத்துகிறோம். சிற்றரத்தை பொறுத்த வரைக்கும் பேட் கொலஸ்ட்ராலை வெளியேற்றுறதுக்கு ஒரு முக்கியமான மூலிகை. அதே மாதிரி தான் திப்பிலி. ஸோ அந்த திப்பிலி சிற்றரத்தை ரெண்டுமே சேரும்போது நல்ல காரத்தன்மை இருக்கும். அந்த காரத்தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம சோம்பு சேர்க்குறோம். மூன்று மூலிகையும் சம அளவு எடுத்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த பவுடரை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோ அளவுங்க எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் அளவு எடுக்கணுங்க. ஆஃப் டீஸ்பூன் அளவு எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையிலையும் நைட்டும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே குறைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான ஒரு காயக்கற்ப மருந்து தான் பஞ்சமூல கற்ப சூரணம் அப்படின்னு சொல்கிறது. இந்த பஞ்சமூல கற்ப சூரணம் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கொலஸ்ட்ரால் லெவல் குறைக்கிறதுக்கும் வெயிட் லாஸ்க்கும் உடல் நமக்கு வந்து வலிமையாக இருப்பதற்கும் இந்த மெடிசனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மெடிசனும் ஒரு காயக்கற்ப மருந்துன்றதுனால உணவுக்கு முன் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பயன்படுத்தும் போதும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.